ஹலோ, நான் வந்துட்டே. நம்ம எல்லாருக்கும் ஒரு சின்ன பழக்கம் இருக்கு. என்னன்னா, ராத்திரி படுக்கும்போது கனவு காண்பது.
போய் தொலைங்க பூதவிகளா, எங்க வந்து நாட்டுக்கு?
<laughs> ஆனா அந்த கனவு நிஜமாகி அதுவும் நம்மளை கோடீஸ்வரனாக்குனா எப்படி இருக்கும்? வாங்க, ஒரு பனிரெண்டு வருஷம் பின்னாடி போய் பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி பதிமூணு மே மாதம் தவின்சி ஜெரமிங்கிறவர் ஒரு வீடியோ போடுறார். என்ன தெரியுமா அந்த வீடியோவோட தலைப்பு? <laughs>
Hi everyone, it's been a while since I did a video and I just
தயவு செஞ்சு ஒரு டாலருக்கு பிட்காயின் வாங்குங்க. <laughs> அட என்னப்பா இவன் ஒரு டாலருக்கு பிட்காயின் வாங்க சொல்றானேன்னு நாம நினைச்சிருப்போம். ஆனா அந்த ஒரு டாலரோட விலை அப்போ எவ்வளவு தெரியுமா? <laughs> வெறும் ஐம்பத்தைந்து ரூபாய் தான். அந்த ஒரு பிட்காயினோட விலை கிட்டத்தட்ட ஆறாயிரத்தி நானூற்றி முப்பத்தி ஐந்து ரூபாய். அதை ரவுண்டா ஒரு பத்தாயிரம் ரூபான்னு வச்சுக்கலாம். <laughs> அட, இது வெறும் கனவு தானே, இதை போய் நம்ம நம்புவோமா? ஆனா அந்த கனவு இப்போ நிஜத்துல வந்து நிக்குது. அந்த வீடியோவை இன்னைக்கு பார்த்தா ஒரு பிட்காயினோட விலை எவ்வளவு தெரியுமா? ஒரு கோடிக்கும் மேல.
என்னடி இது?
ஆமா, அப்போ <laughs> ஒரு டாலருக்கு பிட்காயின் வாங்குங்கன்னு சொன்னவரை நம்ம கிண்டல் பண்ணியிருப்போம். இன்னைக்கு அவர் ஒரு ஞானி மாதிரி தெரிகிறார். நாம தான் அப்போ கனவு கண்டுட்டு இருந்தோம். அவர் நிஜத்துல சம்பாதிச்சிட்டு இருந்திருக்கார். இது கனவு இல்லை, நிஜம். <laughs> நான் போயிட்டு வரேன், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.